லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
ஜெபம். ஸ்தோத்திரம் தாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் அன்பின் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவனே, ஆதி காலம் முதற்கொண்டே உம்முடைய ஜனங்களோடு எங்கள் தாவே உம்முடைய சத்திய வசனத்தை கொண்டு, எங்கள் தாவே உம்முடைய சத்திய சாட்சிகளை கொண்டு, எங்கள் தேவனே உம்முடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு, உம்முடைய ஊழியக்காரர்களை கொண்டு எங்கள் தாவே உம்முடைய ஜனங்களோடு பேசி அறிவிக்கிற தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. பேசி இடைபடுகிறவராக இருக்கிற அன்பின் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் பரமபிதாவே. தேவரீரே, எங்கள் தேவனே உம்முடைய ஜனங்களோடு இந்த உலகத்திலே ஒரு மனுஷனாக வந்து எங்கள் தேவனை மனுஷகுமாரனாக இந்த உலகத்திலே அவதரித்து எங்கள் தாவுடைய ஜனங்களுக்கு உம்முடைய சுவிசேஷத்தை அறிவித்த எங்கள் அன்பின் தேவனை உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் உம்முடைய ஜனங்களுக்கு தேவையான வார்த்தைகளை தேவரீர் தாமே பரிசுத்த ஆவியானவர் மூலமாக பரலோகத்திலிருந்து நீர் பேசி அறிவித்து இடைவிடும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஜனங்கள் ஒவ்வொருடைய வா- இருதயத்திலும் உம்முடைய வார்த்தைகள் உட்பிரவேசிக்கத்தக்கதாக உணர்வுள்ளவர்களாக யாவரும் காணப்பட இரக்கம் செய்தலும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜீவனுள்ள தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையை அறிவிக்க எந்த ஒரு தகுதி நிலைமை இல்லாதவனாய் காணப்படுதான இல்லை அடியான் மீது நீர் கிருபையாக இருக்கும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவனே, உம்முடைய ஜனங்களுக்கென்று உம்முடைய வார்த்தைகளை நீர் தாமே பேசி இடைபடும்படியாய் கெஞ்சிரும் ஆண்டவரே. இன்னும் எங்கள் தேவனே, உம்முடைய ஜனங்களுடைய இருதயத்திலிருந்து தூக்க மயக்கங்கள், அசதிகள், சோர்வுகள், நிர்விசாரங்கள் எல்லாவற்றையும் முற்றிலுமாக நீக்கி போட்டு எங்கள் தாவ உணர்வுள்ள இருதயத்தை கொடுத்து உற்சாகத்தோடு திறக்கப்பட்டதான மனக்கண்களை உடையவர்களாக உம்முடைய வார்த்தைகளை கேட்க உம்முடைய ஜனங்களுக்கு தேவரீர் அனுகிரகம் செய்தலும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜீவனுள்ள தேவனே, எங்கள் ஆண்டவரே, எங்கள் அப்பா பிதாவே, இந்த நேரத்திலும் உம்முடைய ரட்சிப்பின் கிரியைகளை நடப்பிக்கும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய சாட்சிகளுடைய பாடுகள் பிரயாசங்கள் நினைவு ஆண்டவரே, நீ தாமே வலிமையான கிரியைகள் நடப்பித்தருளும், ஆத்துமாக்களை சந்தித்து ரட்சித்தருளும். அடியால் யாவர் மேலும் தேவரீர் தாமே கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாம் ஜெபங்கேலும் எங்கள் அன்பு பரம பிதாவே, ஆமென். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். எல்லாரும் ஆண்டவரை துதிப்போம். ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், இயேசுவே உம்மை துதிக்கிறோம், பிதாவே உம்மை துதிக்கிறோம். அல்லேலூயா ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பத்தொன்பதாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலருடைய நடபடிகள் பத்தொன்பதாவது அதி- அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், பரிசுத்த ஆவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள். நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர்கள், பரிசுத்த ஆவி உண்டென்பதை நாங்கள் கேள்விப்படவே இல்லை என்றார்கள். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம். நாம் இப்பொழுதும் வாசித்ததான கேட்டதான அந்த வசன பாகமானது பவுல் அப்போஸ்தலர் எபேசு சபையாரோடு, எபேசு சபையிலே அவர் அப்படியே தம்முடைய சுவிசேஷத்தின் பயணத்திற்காக ஒவ்வொரு இடங்களிலுமாக, ஒவ்வொரு பட்டணங்கள் தோறும், ஒவ்வொரு தேசங்கள் தோறும் கர்த்தராகிய JESUS CHRIST வின் ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அவர் அறிவித்துக் கொண்டே அப்படி ஒவ்வொரு இடங்களிலும் சீஷர்களை உருவாக்கி அங்கே சபைகளை எழுப்பிவிட்டு அவர்கள் வசமாக அந்த சபையை ஒப்புவித்து அப்படி ஒவ்வொரு இடங்களாக கடந்து போகிறார். தேவனுடைய வார்த்தையை அறிவிக்கிறார். இன்னும் கர்த்தருடைய ஜனங்கள் சிதறடிக்கப்பட்டதான ஒவ்வொருவரும் எப்படி ஒவ்வொரு இடங்களாக கடந்து சென்று அவர்கள் தாங்கள் சென்றதான எல்லா இடங்களிலும் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். அப்படி இந்த எபேசு சபையார் முதலாவது சுவிசேஷத்தை அப்போஸ்தலராகிய பவுல் அங்கே போவதற்கு முன்னதாகவே சுவிசேஷத்தை அறிந்திருந்தார்கள். விசுவாசிகள் என்கிறதான பெயருக்குள்ளாக வந்திருந்தார்கள். ஆனாலும் அவர்கள் பரிசுத்த ஆவியை பெறாதவர்களாக காணப்பட்டார்கள். காரணம் என்ன? அவர்கள் பரிசுத்த ஆவி உண்டென்பதை கேள்விப்படவே இல்லை என்பதாக இந்த வசன பாகத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். வாசியுங்கள்.
நீங்கள் விசுவாசிகளான போது
நீங்கள் விசுவாசிகளான போது
பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்டான்.
பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்று கேட்கிறார். கேட்டது யார்?
அதற்
பவுல் அப்போஸ்தலர் கேட்கிறார். யாரிடமாக கேட்கிறார்? விசுவாசிகளான ஜனங்களிடமாக. விசுவாசிகள் என்றால் யார்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்டு அவரால் ஞானஸ்நானம் பெற்றதான ஜனங்கள் ஒவ்வொருவரும், அவருடைய சபையோடு சேர்க்கப்பட்டதான ஜனங்கள் ஒவ்வொருவரும் விசுவாசிகள் என்கிறதான அந்த பெயருக்குள்ளாக வருகிறார்கள். விசுவாசிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள். யாரை விசுவாசிக்கிறார்கள்? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை, ஒன்றான மெய்தேவனாகிய நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்களே விசுவாசிக்கிற விசுவாசிகள். இவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து விசுவாசிகளானார்கள். ஆனாலும் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளவில்லை. அப்படி இவர்கள் பெற்றுக்கொள்ளாமல் இருக்கவே அவர்களிடமாக கேட்கவே இவர்களும் சொல்லுகிறார்கள், நாங்கள் கேள்விப்படவில்லை. அப்படி என்றால் நீங்கள் எந்த ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டீர்கள் என்பதாக பவுல் அப்போஸ்தலர் அவர்களிடமாக கேட்கிறார்கள். கேட்கும் பொழுதோ, நாங்கள் யோவான் ஸ்நானன் கொடுத்ததான அந்த ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டோம் என்பதாக இவர்கள் அறிவிக்கிறார்கள். அவர்கள் அப்படிப்பட்டதான ஞானஸ்நானத்தை பெற்றிருந்தாலும் கூட அவர்கள் அதை குறித்து தெளிவாக அறியாதபடியால் மறுபடியும் அவர்களுக்கு தெளிவாக அந்த சத்திய சுவிசேஷத்தை மறுபடியும் அவர்களுக்கு அறிவிக்கிறவராக காணப்படுகிறார். யோவான் ஸ்நானகன் எதை குறித்து அறிவித்தார்? தனக்கு பின் வருகிறதான நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவித்தார். அவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னதாகவே வந்து சுவிசேஷத்தை அறிவித்து அவர் ஞானஸ்நானத்தை கொடுத்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிற்கு வழியை ஆயத்தம் பண்ணுகிறவராகவும் கூட யோவான் ஸ்நானகன் வந்தார். யோவான் ஸ்நானகனை குறித்து பார்க்கும் பொழுது மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கும்படியாக வந்தேன் என்பதாக அவர் அறிவிக்கிறார். எனக்கு பின்னே ஒருவர் வருகிறார், அவர் எனக்கு முன்னிருந்தவர், அவர் என்னிலும் மேலானவர் என்பதாக சொல்லி, அவர் உங்களுக்கு பரிசுத்த ஆவியினாலும் ஜல அவர் அக்னியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்பதாக அவர்களுக்கு அறிவித்தார். அப்படியே இன்னும் நாம் பார்க்கும் பொழுது லூக்கா எழுதின சுவிசேஷத்திலும் கூட, லூக்கா எழுதின சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுதும் கூட அங்கே அவர் அதை சொல்லதை சொன்னதை குறித்து அங்கே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியை குறித்தும் பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் பரிசுத்த ஆவியானவனால் ஞானஸ்நானம் பெறுவதையும் குறித்து அவர்களுக்கு தெளிவாக அறிவித்து தான் யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானத்தை கொடுத்தார். யோவான் ஸ்நானனுடைய சீஷர்களும் கூட யோவான் ஸ்நானனுடைய உபதேசத்தின்படியே ஞானஸ்நானம் கொடுத்து வந்தார்கள். அப்படி கொடுத்து வந்த போதிலும் கூட இங்கே ஒரு கூட்டமான ஜனங்கள் அதை குறித்து தெளிவாக கேள்விப்படாமலே அவர்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் அந்த பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றுக்கொள்ளவில்லை.
இப்படி இருக்கவே இன்னும் நாம் பார்க்கும் பொழுது அவர் ஞானஸ்நானம் கொடுக்கும் போது மாத்திரமல்ல, கொடுத்த பின்பும் கூட அவர்களுக்கு அதே சுவிசேஷத்தை தான் அறிவித்தார். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தேன், உங்களுக்கு நான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தேன் என்பதாக அவர் சொல்கிறார். மார்க் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அங்கே யோவான் ஸ்நானகன் அந்த ஜனங்கள் எல்லாருக்கும் அவரிடமாய் கடந்து வந்ததான ஜனங்கள் பாவங்களை அறிக்கை செய்து ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டதான ஒவ்வொரு ஜனங்களிடமாகவும் சொல்லுகிறார், நான் ஜலத்தினாலே உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தேன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோ உங்களுக்கு பரிசுத்த ஆவியினால் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார் என்பதாக அவர் பிரசங்கித்தார். அப்படியே பிரசங்கித்து அவர் அவர்கள் எல்லாருக்கும் அவரை நோக்கி கடந்து வருகிறதான ஒவ்வொரு ஜனங்களுக்கும் அவர் ஞானஸ்நானம் கொடுத்தார். இன்னும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்கே அவர்கள் நடுவிலே கடந்து போன போது கூட இவர்தான் அவர் என்பதாகவும் கூட தெளிவாக அறிவித்தார். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம் முதல் நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் யோவானாலே ஞானஸ்நானம் பெறும்படியாக யோவானிடத்திலே கடந்து போகிறார். அப்பொழுது அவரை கண்டவுடனே அவர் சொல்கிறார், இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்பதாக, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி இவர் என்பதாகவும் அடுத்த முப்பதாவது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அவரை குறித்து தெளிவும் திட்டமாக அறிவிக்கிறார். இவரை குறித்து தான் அறிவிக்கும்படியாக நான் வந்திருக்கிறேன், இவருக்கு வழியை ஆயத்தம் பண்ணும்படியாக தான் நான் வந்திருக்கிறேன் என்பதாக சொல்கிறார். இருபதாவது முப்பதாவது வசனத்தை வாசியுங்கள். யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்று ஒன்றாவது அதிகாரம் முப்பதாவது வசனம்.
எனக்கு எனக்கு பின் ஒருவர் வருகிறார்,
எனக்கு பின் ஒருவர் வருகிறார்,
அவர் எனக்கு முன்னி முன்னிருந்தபடியால்
அவர் எனக்கு முன்னிருந்தபடியால்
என்னிலும் மேன்மை உள்ளவர் என்று நான் சொன்னேனே,
என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொன்னேனே, அவர் இவர்தான்.
அவர் இவர்தான்.
பாருங்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவித்தார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வந்த பொழுது இவரை குறித்து தான் நான் அறிவிக்கிறேன் என்பதாக தெளிவும் திட்டமாக அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் அறிவித்தார்கள். அதை கண்டதான சா அந்த சீஷர்களில் இரண்டு பேர் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பின் சென்றார்கள். அவர்களில் ஒருவர் தான் அந்திரேயா என்பதாக அந்த வசன பாகங்கள் முழுவதுமே நாம் அறிந்து கொள்ளும் பொழுது, வாசிக்கும் பொழுது தெளிவாக அறிந்து கொள்ளலாம். நம்முடைய கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை எப்படி அந்த ஜனங்கள் அறிந்து கொண்டார்கள், கர்த்தருடைய சீஷர்கள் எப்படி அறிந்து கொண்டார்கள், விசுவாசித்தார்கள், ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டார்கள், அது மாத்திரமல்ல பரிசுத்த ஆவியின் வரத்தையும் பெற்றுக்கொண்டார்கள் என்பதை குறித்து நாம் வேதத்தின் மூலமாக தெளிவாக அறிந்து கொள்கிறோம். ஆனால் இந்த உலகத்திலும் பார்க்கும் பொழுது அநேக ஜனங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்திருக்கிறார்கள். உலகத்தில் மூன்றில் ஒரு பகுதி ஜனங்கள் கிறிஸ்தவர்களாக தான் காணப்படுகிறார்கள். அப்படி இருந்தாலும் கூட ஏறக்குறைய இருநூற்றி நாற்பது கோடிக்கு அதிகமான ஜனங்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதாக சொல்கிறார்கள். அப்படி இருந்த போதிலும் கூட எல்லா ஜனங்களும் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறார்களா என்று பார்க்கும் பொழுது பெறவில்லை. காரணம் என்ன? அநேக ஜனங்கள் பரிசுத்த ஆவி உண்டு என்பதை கேள்விப்படாதான அந்த நிலைமையோடு காணப்படுகிறார்கள். காரணம் என்ன? அவர்களுக்கு அந்த பரிசுத்த ஆவி உண்டு என்கிறதான அந்த சுவிசேஷம் தெளிவாக அறிவிக்கப்படவில்லை. அநேக ஜனங்கள் கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறார்கள். ஆனால் கர்த்தருடைய மெய்யான அந்த சுவிசேஷம் ஆகிய அந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாக காணப்படுகிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அதற்கு அப்பாற்பட்டவர்களாகவே காணப்படுகிறார்கள். அதற்கு மாறாக செழிப்பின் உபதேசத்தையும் இன்னும் பலவிதமான உலக பிரகாரமான காரியங்களையும் பேசுகிறவர்களாக காணப்படுகிறார்களானால் ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்க வேண்டும். விசுவாசித்தால் மாத்திரம் போதாது, தங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமாக அறிக்கை செய்ய வேண்டும். அறிக்கை செய்தால் மாத்திரம் போதாது, அவைகளை விட்டுவிட வேண்டும். அவைகளை விட்டுவிட்டு தேவனுக்கு பிரியமானவனாக தேவனுடைய வரங்கள் எல்லாவற்றையும் அந்த ரட்சிப்பை சொந்தமாக்கி கொள்ளும்படியாகவும் பாவ மன்னிப்பை சொந்தமாக்கி கொள்ளும்படியாகவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சமூகத்திலே காத்திருக்கிறவர்களாகவும் காணப்பட வேண்டும். அப்படி காத்திருந்தால் மாத்திரமே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடமிருந்து வருகிறதான அந்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்கள், ரட்சிப்பின் பாக்கியங்கள் எல்லாவற்றையுமே நாம் ஒவ்வொருவரும் சொந்தமாக்கி கொள்ள முடியும். உலகம் அவரை அறியாமல் இருக்கிறது. நாம் யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது உலகம் அவரை அறியவில்லை என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை அறியவும் இல்லை, அவரை காணவும் இல்லை. அதனால் அந்த பரிசுத்த ஆவியானவரை அவர்கள் பெற்றுக்கொள்ளாமல் காணப்படுகிறார்கள். வாசிங்கள்,
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்.
யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை வாசிங்கள். அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களிடமாக பரிசுத்த ஆவியானவரை குறித்து அறிவிக்கிறார். வாசிங்கள்.
உலகம் அந்த
உலகம் அந்த சத்திய ஆவியானவரை
காணாமலும் அறியாமலும் இருக்க இருக்கிறபடியால்
காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது.
அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி
அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்பதாக சொல்லப்பட்டு, நாம் ஒவ்வொருவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்தும் பரிசுத்த ஆவியானவரை குறித்தும் அறிந்திருக்கிறோம்.
உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள்.
நம்மில் அநேகர் எல்லாரும் அறிந்திருக்கிறார்கள் என்றுதான் சொல்லலாம். கர்த்தருடைய கிருபையினால் கர்த்தருடைய சாட்சிகள் இந்த சபை ஆரம்பிக்கப்பட்டதான நாள் முதற்கொண்டே பரிசுத்த ஆவியானவரை குறித்து தெளிவும் திட்டமுமாக அவர் எப்படிப்பட்டவர், அவரை ஒரு மனுஷன் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்றால் எப்படிப்பட்டதான ஜெப ஜீவியமுடையவனாக காணப்பட வேண்டும், எப்படிப்பட்டவனாக எப்படிப்பட்டதான தாழ்மை உடையவனாக காணப்பட வேண்டும் என்று அந்த அடிப்படை சுவிசேஷங்கள் எல்லாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாகவும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சாட்சிகளின் மூலமாகவும் நம் ஒவ்வொருவருக்கும் தெளிவாக கர்த்தருடைய வசனத்தின் மூலமாக தெளிவாகவும் கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் மூலமாகவும் தெளிவும் திட்டமாக நமக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது, நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் பெற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர் என்று பார்க்கும் பொழுது சுருக்கமானவர்கள், பாதி பேர் என்று சொல்லலாம். மீதி பேர் எல்லாரும் எப்படிப்பட்டவர்களாக அந்த ரட்சிப்பை வாஞ்சிக்காதவர்களாகவும் அந்த ரட்சிப்பை புறம்பே தள்ளுகிறவர்களாகவும் காணப்படுகிறார்கள். அந்த ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அல்ல தட்டுகிறவர்களாகவும் காணப்படுகிறார்கள். இங்கே அந்த எபேசு சபையாரிடமாக அவர் அதை அறிவித்தார். அந்த எபேசு சபையார் எப்படிதான் அதை அறிந்து கொண்டார்கள், எப்படிதான் அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள் என்றும் கூட அந்த பவுல் அப்போஸ்தலர் அந்த எபேசு சபையாருக்கு அந்த எழுதுகிற நிருபத்திலே தெளிவாக சொல்கிறார். எபேசியர்கள் நிருபம் ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அவர்கள் முதலாவது அந்த பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாதவர்களாக காணப்பட்டார்கள். ஆனால் அவர்கள் அந்த சு சத்திய சுவிசேஷத்தை, அந்த ரட்சிப்பின் சுவிசேஷம் ஆகிய அந்த சத்திய வசனத்தை ஏற்றுக்கொண்ட உடனே பரிசுத்த ஆவியினால் முத்திரிக்கப்பட்டார்கள். வாசிங்கள், எபேசியர் ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம்.
நீங்களும் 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 உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்தியவசனத்தை கேட்டு
நீங்களும் உங்கள்
நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது
விசுவாசிகளான போது வாக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவர்களுக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு என்பதாக முதலாவது அவர்களிடமாக கேட்டார், நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியை பெற்றீர்களா என்பதாக. அப்பொழுது பெறவில்லை. இங்கே மறுபடியுமாக அவர்களுக்கு அந்த வசனத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம், மறுபடியும் ஞானஸ்நானம் கொடுத்தார் என்பதாக. ஏனென்றால் அவர்கள் பெற்றுக்கொண்டதான் அந்த ஞானஸ்நானம் சரியான ஞானஸ்நானம் அல்ல. அதனால் மறுபடியும் ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களை மறுபடியுமாக அந்த யதார்த்தமான மெய்யான விசுவாசிகள் என்றதான அந்த அனுபவத்திற்குள்ளாக அவர் கொண்டு வந்தார். அதனால் அவர்களுக்கு எழுதும்போது சொல்லுகிறார், நீங்கள் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை, வேத வசனத்தை கேட்டு நீங்கள் விசுவாசிகளான போது பரிசுத்த ஆவியானவரால் முத்திரிக்கப்பட்டீர்கள், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதான அந்த பரிசுத்த ஆவியானவரால் முத்திரிக்கப்பட்டீர்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST அந்த பரிசுத்த ஆவியானவரை குறித்து முன்னதாகவே வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டிருந் பண்ணப்பட்டிருந்தது. அவர் மூலமாக, அவருடைய தீர்க்கதரிசிகளின் மூலமாக அநேக தீர்க்கதரிசிகள் பரிசுத்த ஆவியானவரை குறித்து முன்னறிவித்தார்கள். யோ யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலே அவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா, எரேமியா என்று எல்லா தீர்க்கதரிசிகளும் பரிசுத்த ஆவியானவரை குறித்து தெளிவும் திட்டமுமாக அறிவித்தார்கள். எல்லா தீர்க்கதரிசிகளுமே பரிசுத்த ஆவிக்கு சாட்சியாக ச- பரிசுத்த ஆவியானவர் வரப்போவதை குறித்து தெளிவாக ஜனங்களுக்கு அறிவிக்கிறவர்களாகவே காணப்பட்டார்கள். அதை உறுதிப்படுத்தும்படியாக நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST இந்த உலகத்திலே வந்து அவர் பாடுபட்டு, அவர் பாடுபட்ட பின்புதான் அவர் இந்த உலகத்தை விட்டு கடந்து போகும்போதுதான் சத்திய ஆவியானவர் இந்த உலகத்திலே வருவார் என்பதையும் குறித்து அவருடைய ஜனங்களுக்கு தெளிவாக அறிவித்தார். அறிவித்தது மாத்திரமல்ல, அதற்காக காத்திருக்கும்படியாக அவருடைய ஜனங்களுக்கு கட்டளையும் கொடுத்தார். அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் ஒன்றாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களிலே நாம் வாசிக்கும் பொழுது ஆண்டவராக JESUS CHRIST பாடுபட்டார், மரித்தார், மறுபடியும் உயிரோடு எழுந்தார். மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்து தம்முடைய ஜனங்களுக்கு நாற்பது நாள் அளவும் அவர்கள் உயிரோடு இருக்கிறவராக காண்பித்து அந்த நாற்பதாம் நாளிலே தம்முடைய ஜனங்களை விட்டு அவர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறதான அந்த நேரத்திலே, பரலோகத்திற்கு அவர் ஏறி செல்லுகிறதான அந்த நேரத்திலே அவருடைய ஜனங்களிடமாக அந்த பரிசுத்த ஆவிக்காக காத்திருக்கும்படியாக சொல்லுகிறார். வாசிங்கள் அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் ஒன்றாவது அதிகாரம் நான்கு ஐந்து வசனங்களை வாசிங்கள்.
அன்றியும் அவர் அவர்களுடனே கூட வந்து வந்திருக்கும் போது
அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி,
அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான்,
யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான்,
நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள்.
நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள் என்பதாக அவர்களுக்கு வாக்கு பண்ணினார். அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதால் அந்த காரியங்கள் எல்லாம் சீக்கிரத்தில் நிறைவேற போகிறது. எத்தனையோ ஆ, நூறு நூ- நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக, எத்தனையோ ஐநூறு அறுநூறு எழுநூறு என்று ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லப்பட்டதான காரியங்கள் எல்லாம் இப்பொழுது நிறைவேற போகிறது. இன்னும் சில நாளுக்குள்ளே நிறைவேற போகிறது. உங்களுக்குள்ளே யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் இன்னும் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் பெறுவீர்கள், அதற்காக காத்திருங்கள். நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்டதான பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். தீர்க்கதரிசிகளின் மூலமாக நீங்கள் கேள்விப்பட்டீர்கள், இன்னும் நானும் கூட உங்களுக்கு தெளிவாக அறிவித்திருக்கிறேன். அதனால் என்னிடத்தில் கேள்விப்பட்டதான அந்த பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்பதாக அவர்களுக்கு கட்டளை கொடுத்தார். லேலுயா ஸ்தோத்திரம், லேலுயா ஸ்தோத்திரம்.
லேலுயா, லேலுயா, ஸ்தோத்திரம்.
அந்த கட்டளையின்படியே நாம் ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்பட்டதான ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவிக்காக காத்திருக்க வேண்டும். பரிசுத்த ஆவிக்காக காத்திருந்து யார்தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும்? கர்த்தரிடத்திலிருந்து கேட்டுக்கொள்கிற எல்லாரும் பெற்றுக்கொள்கிறார்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினொன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது தம்மிடத்தில் கேட் கேட்கிறவர்களுக்கு அவர் பரிசுத்த ஆவியானவரை கொடுக்கிறார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனாலும் யார்தான் அவரிடத்தில் கேட்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது பாவ மன்னிப்பை சொந்தமாக்கினதான ஜனங்கள் தான். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரம் முப்பத்தி எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது அந்த ஜனங்கள் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று பேதுரு அப்போஸ்தலனிடமாக கேட்ட பொழுது அவர்களிடமாக சொல்லுகிறார், நீங்கள் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ள வேண்டும், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்பதாக சொல்கிறார். வாசியுங்கள்.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவமன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள்.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் என்பதாக.
அப்பொழுது பரிசுத்த
பரிசுத்த ஆவியை குறித்து கேள்விப்படுகிறார்கள். பரிசுத்த ஆவியை குறித்து கேட்க வேண்டும் என்றால் யார் கேட்க வேண்டும் என்று இந்த வசனம் தெளிவாக அறிவிக்கிறது. பாவ மன்னிப்பை பெற்றதான ஜனங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடமாக மனம் திரும்பினதான ஜனங்கள், ரட்சிக்கப்பட்டதான ஜனங்கள் ஒவ்வொருவரும் தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி தேவனிடமாக பரிசுத்த ஆவிக்காக எப்படி கேட்க வேண்டும்? தன்னை தாழ்த்தி வெறுமையாக்கி தேவனே என்னை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்பதாக கேட்க வேண்டும். பரிசுத்த ஆவிக்காக வேண்ட விண்ணப்பம் பண்ணுகிறவர்கள் பரிசுத்த ஆவியை தாரும் என்று கேட்க வேண்டியதில்லை, பரிசுத்த ஆவியை தார தர வேண்டும் என்று கேட்க வேண்டியதும் இல்லை. ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும், எனக்குள்ளே காணப்படுதான எல்லா பாவங்கள் அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் மீறுதல் எல்லாவற்றையும் நீக்கி போடும், என்னை பரிசுத்தப்படுத்தும் என்று ஒரு மனுஷன் தேவனிடமாக பரிசுத்தத்திற்காக கெஞ்சும் பொழுது, தன்னை தாழ்த்தும் போது, தன்னை தாழ்த்தி வெறுமையாக்கி தேவனிடத்தில் ஒப்புவிக்கும் பொழுது அந்த பாத்திரத்தை தேவனாகிய கர்த்தர் பரிசுத்த ஆவியினால் நிரப்புகிறவராக காணப்படுகிறார். ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்குள்ளும் வாசம் பண்ண விரும்புகிறவராகவே காணப்படுகிறார். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள், தேவனுடைய ஆலயமாக பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயமாக இருக்கிறீர்கள் என்பதாக அந்த வசனத்தின் மூலமாக தெளிவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படி நாம் தேவனுடைய ஆலயமாக இருக்க தேவன் நமக்குள்ளே தங்க வேண்டும் என்றால் அதற்குரியதான பரிசுத்தத்தை நாம் பெற வேண்டும். நாம் கேட்க வேண்டியதில்லை, நாம் பரிசுத்த ஆவியை தாரும் என்பதாக கேட்க வேண்டியதில்லை. நாம் ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்தும், நான் பாவியாக காணப்பட்டவன், என்னுடைய பாவங்களை நீர் மன்னித்தீர், என்னை ரட்சித்தீர், இன்னும் நான் ரட்சிக்கப்பட்டதில் இந்த ரட்சிப்பிலே நிலைத்திருக்க வேண்டும் என்றால் உம்முடைய பரிசுத்த ஆவியின் பலனை நான் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று அந்த பரிசுத்த ஆவிக்காக காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே பெற்றுக்கொள்ளலாம். அநேக ஜனங்கள் வேதத்திலே காணப்பட்டதான ஜனங்கள் எல்லாரும் எப்படிதான் அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டார்கள் என்று பார்க்கும் பொழுது தேவனிடத்திலிருந்து காத்திருந்து பெற்றுக்கொண்டார்கள். தேவனுடைய சாட்சிகள் ஒவ்வொருவருமே ஏறக்குறைய நூற்றி இருபது பேர் முதலாவது காத்திருந்தார்கள் என்பதாக நாம் அப்போஸ்தலர் ஒன்றாவது அதிகாரத்திலே வாசிக்கும் பொழுது தெளிவாக அறிந்து கொள்கிறோம். நூற்றி இருபது பேர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அந்த வாக்குத்தத்தங்களை விசுவாசித்து ஒரு மனதோடு ஒரே இருதயத்தோடு ஒரே இடத்திலே கூடியிருந்து அப்படியே எல்லா ஜனங்களும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஒரு மனதோடு ஜெபம் பண்ணினார்கள். ஜெபம் பண்ணிதான் அவர்கள் மத்தியிலே Pentecoste நாளிலே நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை அவர்கள் நடுவிலே அருளி செய்தார். அவர்களுக்கு அவர்களுக்குள்ளே அனுப்பினார். அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவர்களாக அந்நிய பாஷைகளை பேசினார்கள். இன்னும் ஒரு கூட்டமான ஜனங்களை பார்க்கும் பொழுது கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறதான ஜனங்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் எல்லாம் ஆதி சபையோடு கூட நின்றுவிட்டது, ஆதி சபையின் காலத்தோடு கூட அந்நிய பாஷையின் அடையாளங்கள் எல்லாம் நின்றுவிட்டது என்பதாக அநேக வேதத்திற்கு புரட்டான காரியங்களை சொல்லுகிறவர்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் அதற்கு பின்பும் கூட வேதத்திலும் கூட எத்தனை எத்தனையோ ஜனங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசத்தான ஜனங்கள் ஒவ்வொருவரும் அவரால் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள். நாம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம் முதல் வாசிக்கும் பொழுது அங்கே சமாரியர்கள் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்பட்டார்கள் என்பதை குறித்து அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது சவுல் பவுல் பவுல் அப்போஸ்தலர் சவுலாய் காணப்பட்டதான நாட்களிலே அனனியாவின் மூலமாக அவர் அங்கே போய் அவருக்காக ஜெபம் பண்ணின பொழுது அவர் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார் என்பதாக அங்கே அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் நாம் பார்க்கும் பொழுது அப்போஸ் அப்போஸ்தலருடைய ஒன்பது பதினேழிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக இன்னும் பத்தாவது அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது கொர்நேலியு வீட்டில் உள்ளதான ஜனங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். கேட்டதான எல்லா ஜனங்கள் மேலும் பரிசுத்த ஆவியானவர் அருளப்பட்டார் என்பதாக அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி நான்காவது வசனம் முதல் வாசிக்கும் பொழுது அங்கேயும் கூட அவர்களுக்கு அருளப்பட்டதை சொல்லப்பட்டது. இன்னும் நாம் முதலாவது வாசித்தான அந்த எபேசு சபையாரை குறித்து பார்க்கும் பொழுதும் கூட பத்தொன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே அவர்களும் கூட அப்போஸ்தலனாகிய பவுல் அவர்கள் மீது கைகளை வைத்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணின பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படியாக அவர்களுக்காக ஜெபம் பண்ணின பொழுது அவர்கள் ஒவ்வொருவரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டார்கள். ஏறக்குறைய பன்னிரண்டு பேர் அங்கே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டவர்களாக காணப்பட்டார்கள் என்பதாக அந்த வசனம் நமக்கு தெளிவாக அறிவிக்கிறது. அப்படி அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரையிலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவரை அருளி செய்து கொண்டே காணப்படுகிறார். அவருக்கு காத்திருக்கிறதான உண்மையாய் அவருக்கென்று காத்திருக்கிறதான ஒவ்வொரு ஜனங்களுக்கும் அவர் பரிசுத்த ஆவியை அருளி செய்கிறார். இன்னும் ஒரு கூட்டமான ஜனங்களை பார்க்கும் பொழுது நாங்கள் பரிசுத்த ஆவியை பெற்றிருக்கிறோம் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அதற்குரியதான அடையாளங்கள் எதுவும் இல்லாதவர்களாக காணப்படுகிறார்கள். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட போது அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட்டார்கள்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம் முதல் வாசிக்கும் பொழுது அவர்கள் வெவ்வேறு பாஷைகளை பேசினார்கள் என்பதாக தெளிவாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டதான ஜனங்கள் எப்படிப்பட்டவர்களாக காணப்பட்டார்கள்? வெவ்வேறு பாஷைகளை பேசுகிறவர்களாக காணப்பட்டார்கள். அந்த வசனத்தின் முழுவதுமே நாம் வாசிக்கும் பொழுது ஏறக்குறைய பதினான்கு இடங்களிலிருந்து வந்ததான ஜனங்களும் இன்னும் அந்த எருசலேமிலே காணப்பட்டதான மூன்று வகையான ஜனங்களை குறித்தும் மொத்தமாக பதினேழு வகையான ஜனங்களை குறித்து அந்த வசன பாகங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. பதினேழு வகையான ஜனங்கள் இந்த நூற்றி இருபது பேர் பேசினதான அந்த வார்த்தைகளை கேட்டார்கள். நூற்றி இருபது பேருமே ஒவ்வொருவரும் வெவ்வேறு பாஷைகளை தான் பேசினார்கள். அங்கே அந்த பதினேழு தேசங்களிலிருந்து வந்ததான ஜனங்கள் ஒவ்வொருவரும் அப்படியே பிரமித்தார்கள். இங்கே இவர்கள் எல்லாரும் எப்படி பேசுகிறார்கள்? நம் தம் நம்முடைய சுய பாஷைகளிலே இவர்கள் பேசுகிறவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவோ? இவர்கள் எப்படி நம்முடைய பாஷைகள் எல்லாம் அறிந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் அப்படியே பிரமித்தார்கள். அவர்கள் எல்லாரும் பிரமிக்கத்தக்கதாக தேவனுடைய மகத்துவங்களை பேசுகிறவர்களாக காணப்பட்டார்கள். தேவனுடைய மகத்துவத்தை வெவ்வேறு பாஷைகளிலே பேசினார்கள். இன்றைக்கு பார்க்கும் பொழுது அநேக சபைகளிலே பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிறோம் என்பதாக சொல்லுகிறார்கள். ஆனால் அவருடைய பாஷைகளை எல்லாம் பார்க்கும் பொழுது எல்லாரும் ஒன்று போல பேசுகிறார்கள். எல்லாரும் ஒன்றாக படித்து வைத்தது போல பேசிக்கொண்டே காணப்படுகிறார்கள். அதெல்லாம் உண்மையான அனுபவம் அல்ல. உண்மையான வேதத்தின் அனுபவம் என்ன? வெவ்வேறு பாஷைகளை பேசினார்கள். நூற்றி இருபது பேரும் நூற்று காணப்பட்டது நூற்றி இருபது பேர் தான். ஆனால் பேசினது பதினேழுக்கும் அதிகமான பாஷைகள். எத்தனை எத்தனையோ பாஷைகளை பேசினார்கள். வெவ்வேறு பாஷைகளை பேசினார்கள். பற்பல பாஷைகளை பேசினார்கள். தேவனுடைய மகத்துவத்தை பேசினார்கள். பதினொன்றாவது வசனத்தை வாசியுங்கள். இரண்டாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனம், கடைசி பாகத்தை வாசியுங்கள்.
கிரேத்தரும்
இவர்கள் தேவனுடைய மகத்துவத்தை பேச கேட்கிறோம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய மகத்துவத்தை பேச கேட்டார்கள். இன்னும் நாம் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலருடைய நடவடிக்கைகள் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிப்போமே ஆனால் தேவனை புகழ்ந்தார்கள் என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. தேவனுடைய நாமத்தை அப்படியே புகழுகிறவர்களாக அவர்கள் காணப்பட்டார்கள். வாசியுங்கள். அப்போஸ்
அவர்கள் அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும்
அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழுகிறதையும் என்பதாக சொல்லப்பட்டு தேவனை புகழ்ந்தார்கள் என்பதாக சொல்லப்பட்டு.
தேவனை புகழுகிறதையும்
அடியான் ஒரு காரியத்தை உங்களிடமாக அறிவிக்க வேண்டும் என்று இன்று விரும்புகிறேன். என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய தாயாருடைய தாயார் இருந்ததான அந்த நேரத்திலே நம்முடைய சபையிலிருந்து பிரசங்கியார் அடக்காரதை நடக்கும்படி நடத்தும்படியாக வந்திருந்தார்கள். அவர்கள் வந்ததான அந்த நாளிலே அவர்கள் கடைசியாக அந்த ஜெபம் பண்ணும் பொழுது அவர்களை அடக்கம் பண்ணுவதற்கு முன்னதாக ஜெபம் பண்ணிதான அந்த நேரத்திலே அவர்கள் அந்நிய பாஷையிலே பேசினார்கள். அந்நிய பாஷையிலே ஜெபம் பண்ணின பொழுது அதை கேட்டதான இன்னொரு மனுஷன், அவன் அவரும் கிறிஸ்தவர் தான், ஆனால் இவைகள் எல்லாவற்றையும் குறித்து அறியாதான ஒரு மனுஷன், அவர் நம்முடைய விசுவாசினிடமாக வந்து கேட்டார், உங்களுடைய பாஸ்டர்கள் எல்லாம் வெளிநாட்டில் போய் படிப்பார்களா, வெளிநாட்டில் போய் படித்து கொண்டுதான் இங்கே வந்து ஊழியம் செய்கிறார்களா என்பதாக கேட்டார்கள். ஆனால் வந்தவர் அந்த அங்கே வந்ததான பிரசங்கியாரோ அவர் ஸ்கூல் படிப்பை மாத்திரம் முடித்தவர்கள், அதை கூட முழுவதுமாக முடிக்காதவர் தான். ஆனாலும் கூட அவரை கொண்டு தேவனாகிய கர்த்தர் பெரிய மகத்துவமான காரியங்களை தேவனை புகழ்ந்தார் என்பதாக அந்த மனுஷன் சாட்சி கொடுத்தார். அங்கே அவரிடமாக கேட்டார், சரி அவர் பேசினார், பேசினதான பாஷை என்னவென்று பார்க்கும் பொழுது நம்முடைய ஆண்டவராக JESUS CHRIST இருந்ததான இடத்தில் உள்ளதான அந்த பாஷையை பேசினார் என்பதாக அந்த மனுஷன் சாட்சி கொடுத்தான். சரி பேசினார், எதை பேசினார் என்பதாக இந்த விசுவாசியான அந்த மனுஷன் அவரிடமாக கேட்கிறார். அவர் எதை பேசினார், சரி அவர் எதை எதை குறித்து பேசினார் என்பதாக கேட்கும் பொழுது அவர் எதை குறித்து பேசினார் என்று எனக்கு சரியாக புரியவில்லை, ஆனாலும் தேவனை புகழ்ந்தார் என்பதை குறித்து நான் அறிந்திருக்கிறேன் என்பதாக அவர் சொன்னார். நாம் ஒரு பாஷையை குறித்து நாம் யதார்த்தமாக எல்லாரும் தமிழ் பேசுகிறவர்கள், நாம் மற்ற பாஷைகளையும் அறிந்திருக்கிறோம். அதை ஒரு ஓரளவு அறிந்திருக்கும் பொழுது இந்த மனுஷன் இதை குறித்து தான் பேசுகிறான் என்பதை குறித்து நாம் அறியலாம். என்ன பேசுகிறான் என்று அறியாவிட்டாலும் கூட இதை தான் பேசுகிறான் என்பதை நாம் அறியலாம். அதே போல அந்த மனுஷன் அந்த பாஷையை கொஞ்சம் கொஞ்சம் அந்த இடத்திலே அவன் வேலை செய்தபடியால், அவர் வேலை செய்தபடியால், அவர் அறிந்திருந்தபடியால் அவர் சொல்லுகிறார் தேவனை புகழ்ந்தார் என்பதாக. அப்படிப்பட்டதான அனுபவம் தான் கர்த்தருடைய சபையின் அபு அனுபவம். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம். அந்த பாஷைகள் மற்றவர்களுக்கு புரியாதான பாஷைகள் அல்ல. அந்த அந்த சுய பாஷை, அந்த பாஷை அறிந்ததான ஜனங்கள், நாம் அந்நிய பாஷையில் பேசுகிறோம், ஆனால் அந்த பாஷைகளை புரிந்ததான ஜனங்கள் தெளிவாக அறிந்து கொள்வார்கள். இது தேவனுடைய மகத்துவங்களை பேசுகிறார்கள், தேவனை குறித்து பேசுகிறார்கள் என்பதை குறித்து தெளிவாக தேவனை அறியாதான ஜனங்களும் கூட அறிந்து கொள்வார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களும் கூட பரிசுத்த ஆவியானவர் இந்நாட்களிலும் இருக்கிறார், இந்நாட்களிலும் அவர் உண்டு என்பதை எல்லா ஜனங்களும் தேவனை தேவனை அறியாதான ஜனங்களும் கூட அறிந்து கொள்வார்கள். அதற்கு அதற்கு நாம் ஒவ்வொருவரும் சாட்சிகளாக காணப்பட வேண்டும். அதற்காக தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தரும் கூட அதை தெளிவாக சொல்லுகிறார். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்பதாக தேவனாகிய கர்த்தர் கட்டளையிட்டிருந்தார். நாம் ஒவ்வொருவரும் பூமியின் கடைசி பரியந்தமும் சாட்சிகளாய் இருக்க தேவனால் அழைக்கப்பட்டவர்கள். எனவே தேவனுடைய சமூகத்திலே காணப்படுதான நாம் ஒவ்வொருவரும் கர்த்தரால் ரட்சிக்கப்படும்படியாக, முதலாவது ரட்சிக்கப்படாத ஜனங்கள் பாவ மன்னிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளும்படியாக கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பாவங்களை அப்படியே அறிக்கை செய்து விட்டுவிட்டு தேவனிடத்திலிருந்து இரக்கத்தை, பாவ மன்னிப்பை சொந்தமாக்கி கொண்டு ரட்சிப்பை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். ரட்சிக்கப்படாத ஒவ்வொருவரும் தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து தேவனிடமாக தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி அதிகம் அதிக அதிகமாக தேவனிடத்திலிருந்து அந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளும்படியாக தங்களை தாழ்த்துங்கள். தாழ்மை உள்ளவர்களை தேவனாகிய கர்த்தர் தேவனுடைய ஆவியினால் நிரப்புகிறவராக அவர் காணப்படுகிறார். அந்த மனுஷனோடு கூட அவர் வாசம் பண்ணுகிறவராக, பரிசுத்த ஆவியானவராக வாசம் பண்ணுகிறவராக காணப்படுகிறார். நம் ஒவ்வொருவருக்கும் அவர் பலன் தந்து பரிசுத்த ஜீவியம் செய்ய பலனை தருகிறவராக நாம் ஒவ்வொருவரும் காணப்படு நாம் ஒவ்வொருவரும் காணப்பட தேவனாகிய கர்த்தர் கிருபை செய்கிறவராக அவர் காணப்படுகிறார். அதை நாம் ஒவ்வொருவரும் விசுவாசித்து தேவனுடைய சமூகத்திலே தேவனை நோக்கி இப்படிப்பட்டதான ஆசீர்வாதங்களை நானும் சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும் என்கிறதான விசுவாசத்தோடு நாம் ஒவ்வொருவரும் கேட்கும் பொழுது கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அதை தர தேவனாகிய கர்த்தர் சித்தமுடையவராக காணப்படுகிறார். தேவனாகிய கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. இன்னும் நமக்காக மாத்திரமல்ல, நம்முடைய சபைக்காகவும் நம்முடைய ஆத்ம தகப்பனுக்காகவும் இன்னும் சபையின் ஒவ்வொருவருக்காகவும் வாலிப பிள்ளைகள் எல்லாருக்குமாக ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் தாமே நம் எல்லாரையும் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் பண்ணுவோம். மகாபரிசுத்தம் எங்கள் பரமபிதாவே ஸ்தோத்திரம், அப்பா பிதாவே ஸ்தோத்திரம், எங்கள் அன்பின் தேவனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் ஜீவனுள்ள தேவனே, எங்கள் அப்பா பிதாவே, இந்த நாளிலும் உடைய பரிசுத்த ஆவியானவரை கொண்டு பரிசுத்த ஆவியை குறித்து பேசி அறிவித்த தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜீவனுள்ள தேவனே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த உலகத்திலே எத்தனை எத்தனையோ ஜனங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்கிறார்கள் பரமபிதாவே, ஆனாலும் பரிசுத்த ஆவியானவரை அறியாதவர்களாகவும் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளாதவர்களாகவும் காணப்படுகிறார்கள் பரமபிதாவே. அவர்கள் ஒவ்வொருவரும் எங்கள் பிதாவே இந்த நாளிலாகிலும் பரமபிதாவே உடைய எங்கள் தேவனை வேதத்தின் அனுபவங்களை எங்கள் தேவனை உடைய வேதத்தின் மூலமாக எங்கள் தேவனை அறிந்து கொண்டு உடைய வேதத்தின் அனுபவங்களுக்காக உடைய திருச்சமூகத்திலே வந்து காத்திருந்து எங்கள் தாவே பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் எங்கள் தேவனை பரிசுத்தமாகுதலையும் இடத்திலிருந்து பூரணமாய் சொந்தமாக்கிக் கொள்ள உடைய ஜனங்கள் ஒவ்வொருவருக்கும் அனுகிரகம் செய்தருளும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. இந்த திருச்சமூகத்திலே கிடந்ததான ஒவ்வொருவரும் எங்கள் தாவே எங்கள் ஆண்டவரே தேவனே இந்த அனுபவத்தோடு சமூகத்தை விட்டு கடந்து செல்ல கிருபை செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜீவனுள்ள தேவனே, எங்கள் அப்பா பிதாவே, எங்கள் ஆண்டவரே, தங்கள் தங்கள் வீடுகளிலிருந்தும் உம்மை நோக்கி காத்திருந்தான ஜனங்கள் எங்கள் தாவே இந்த ஆராதனையிலே பங்கு பெற்றதான ஜனங்கள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் ஆண்டவரே உம்முடைய கிருபைகளை, வரங்களை, ஆசீர்வாதங்களை எங்கள் தேவனை நீர் பரலோக ராஜ்யத்திலிருந்து கட்டளையிடும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தாவே நோய்களோடு வியாதிகளோடு பலவிதமான கஷ்டங்களோடு வந்தான ஜனங்கள் எங்கள் தாவே விடுதலை பெற்று கடந்து செல்ல இரக்கம் செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜீவனுள்ள தேவனை உம்முடைய சபையை கண்ணோக்கி பார்த்தாலும் ஆண்டவரே, உம்முடைய சபை எங்கள் தாவே மற்ற ஜனங்களுக்கு சாட்சியாய் காணப்பட இரக்கம் செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவனுடைய சபையார் ஒவ்வொருவரும் எங்கள் தாவே எங்கள் ஆண்டவருடைய ஊழியக்காரர்களாய் இடையால் ஒவ்வொருவரும் பரமதாவே உடைய எங்கள் தாவே உடைய வேதத்திற்கு சாட்சிகளாய் இந்த உலகத்தில் ஜீவிக்க பிழைக்க இரக்கம் செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவருடைய சாட்சியாகிய எங்கள் தேவனை எங்கள் ஆத்ம தகப்பனை கூட எங்கள் தேவனை அதிகமாக எங்கள் தேவனை ஆசீர்வதிக்கும்படியாக பலப்படுத்தும்படியாக வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் மூலமாக எங்கள் தேவனை எங்கள் ஆண்டவரே அடியாளுக்கு தேவையான உபதேசங்களையும் கூட தேவர் இந்த நாளிலும் பேசி அறிவிக்கும்படியாக உம்மை நோக்கி வேண்டிக் கொள்கிறோம். வரும் தாவே எங்கள் அன்பின் தேவனை ஸ்தோத்திரம். இந்த நாளிலே நடக்கவிருக்கிறதான பரிசுத்தரோட வகுப்பு தேர்வுக்காக இடைத்தேர்வுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவனை ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரை நன்றாய் தேர்வு எழுதி எங்கள் தேவனை தேர்ச்சி பெற இரக்கம் செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவனை அது மாத்திரமல்ல ஆண்டவரே, எங்கள் தேவனை தாங்கள் கற்றுக்கொள்ளதான அந்த வார்த்தையில நிலைத்திருக்கிறவர்களாக உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் காணப்பட எங்கள் ஆண்டவரே நீர் இரக்கம் செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே வருகிற நேரத்திலே கூட இந்த தேவனே திரும்பி போகிறதான பிரயாணத்தில் உம்முடைய ஜனங்களோடு கூட இருந்து பாதுகாக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. எங்கள் தேவனை ஒவ்வொரு ஜனங்களையும் நீர் ஆண்டவரே உம்முடைய கிருபைக்குள்ளாக நிறைக்க முடியாது வேண்டிக் கொள்கிறோம். உம்முடைய கிருபையினால் நிறைக்கப்பட்டதான கிருபா பாத்திரங்களை யாவரும் காணப்பட இரக்கம் செய்தருளும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு மேலும் தேவரீர் தாமே கிருபையாயிரும் இரக்கமாயிரும் அன்பாயிரும் தயவாயிரும் மீட்பர் இயேசு நாம் ஜெபங்கேலும் எங்கள் அன்பு பரமபிதாவே, ஆமென். உம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சமயத்தோடும் கூட இருப்பதாக. ஆமென்.